ரெண்டு நாளைக்கு முன்னே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன் உடம்பு சரியில்லைன்னு. அப்போ நடந்த சம்பவம் தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் இறந்துட்டாரு. அவங்க ரிலேட்டிவ் யாருமே கூட வரல போலக்குது. மூணு குழந்தைங்க, ஒரு அம்மா பாடியோட அழுதுட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவும் ரொம்ப நேரமா ஃபோன் ட்ரை பண்றாங்க. யாரும் ஃபோன் எடுக்கவே இல்லை. எடுத்தவங்க இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வரவே இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப வறுமையில இருக்கிறாங்க போலக்குது. அவங்கள பார்த்தா அப்படிதான் தெரியுது. எங்க நம்ம போனோம்னா பணம் கேட்டுருவாங்களோ அப்படின்னு கூட வராம இருக்கலாம். ஏன்னா வசதி இல்லாதவங்க ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா பணம் கேட்டுடுவாங்கன்னு தான் நிறைய பேர் ஒதுக்குறாங்க. எப்படி இறந்துட்டாருன்னா, ஸ்மோக்கிங்கு, ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணி பண்ணி ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இருக்கு. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நீங்க எதை பத்தியும் யோசிக்காம ட்ரிங்க்ஸ், ஸ்மோக்கிங் தேவையில்லாததெல்லாம் பண்ணி சீக்கிரமா உங்க குழந்தைங்கள உங்க மனைவியே விட்டுட்டு இறந்துடுறீங்க. வசதி இல்லாம அப்பா அம்மா இருந்தாவே அந்த குழந்தைங்கள யாரும் மதிக்க மாட்டாங்க. இப்போ வசதியும் இல்ல, அப்பான்னு சொல்லிக்க ஒரு உறவும் இல்ல. அப்போ அந்த ஊரும் உறவும் அந்த குடும்பத்தை என்ன பாடுபடுத்தும் யோசிச்சு பாருங்க. மூணு குழந்தைங்களும் சின்ன வயசாக தான் இருந்தாங்க. ஒரு குழந்தைக்கு ஏழு எட்டு வயசாகும், ஒரு குழந்தைக்கு பத்து வயசு, ஒரு குழந்தைக்கு பன்னெண்டு வயசு. அப்படியே என் குழந்தைங்கள பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு நாள் எனக்கு தூக்கமே வரல, அதையும் நினச்சி நினச்சி. அப்பாங்க ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க, ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிங்க உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் குழந்தைங்களுக்காக. அந்த பாடியை வேனில் ஏற்றிட்டு கூட ரொம்ப நேரம் அங்கேயே இருந்தாங்க. பணம் ரெடி பண்ணி ஹாஸ்பிட்டல் பில்லு கட்ட முடியாம தான் அங்கே வெயிட் பண்ணின்னு இருந்தாங்களா என்னன்னு தெரியல. ரெண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அந்த குழந்தைங்க அழுறத பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பணம் இல்லைன்னா எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் எந்த உறவும் ஹெல்ப் பண்ண கிட்ட கூட வரமாட்டாங்க. அதை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.